நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். சைவத்தில் என்னதான் வழிபாடு, திருமுறை ஓதுதல், சாத்திர விசாரணை இதை பற்றியெல்லாம் ரொம்ப விரிவாக பேசப்பட்டிருந்தாலும் தொண்டுக்குன்னு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. எல்லாருமே சரியை கிரியை முதலான தொண்டுகளை செய்தாதான் யோக நிலையும் ஞான நிலையும் கைவரப்பெற்று இறைவன் திருவடியை அடைய முடியும் அப்படிங்கிறதுல அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்கள் சைவர்கள். சிவபெருமானுடைய வாக்காகவே வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்ய வேண்டும் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறார். அப்படிப்பட்ட தொண்டை செய்யணும்னு தான் நாமளும் நினைக்கிறோம், அதுக்கான செயல்பாட்டிலையும் இறங்குறோம். ஆனால் அந்த தொண்டை செய்யும்போது நமக்கு வரக்கூடிய இடைஞ்சல்கள் இருக்க அப்பப்பா ஒன்றா ரெண்டா சொல்லி மாளாது. நம்ம தொண்டு செய்யணும்னு கிளம்பும்போது வெளியிலேருந்து மட்டுமில்லை, நமக்கு கூட இருக்கிறவங்க, ஏன் நம்முடைய உடலும் மனமுமே அதுக்கு ஒத்துழைக்காமல் நிறைய இடைஞ்சல்கள் நமக்கு வருது. இதெல்லாம் காலம் போக போக சாதாரணமாக எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, நான் நல்லது செய்யணும்னு தான் கிளம்புறேன், ஆனால் இவ்வளோ இடைஞ்சல்களும் பிரச்சனையும் வருதே, நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும், நான் பேசாமல் இருந்துக்கலான்னு பார்க்குறேன், இதுக்கு மேலேயும் என்னால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையோடு இந்த தொண்டை செய்து முடிக்க முடியும்னு எனக்கு தோணலை, அதனால் நான் உண்டு என் வேலை உண்டு, பூசையை பண்ணிவிட்டு பேசாமல் இருந்துக்கலான்னு பார்க்குறேன், இதெல்லாம் நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க, சொல்கிறாங்க. நிறைய பேர் அதை கைவிட்டுறாங்க. இப்போது இந்த தொண்டை செய்வதற்கான வலிமை நமக்கு இருக்கா இல்லையா அப்படின்னா, தொண்டு செய்வதனால கிடைக்கக்கூடிய வலிமை என்னங்கிறத பற்றி ஒருத்தர் நமக்கு ஒரு உதாரணத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார். அதாவது ராவணனை பற்றி தெரியாத சைவர்கள் இருக்க முடியாது. ராவணன் மேலது நீரு அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் திருநீற்று பதிகத்தில் இதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இப்போது ராவணனுக்கு தெரியாத கலைகளே இல்லை, அவன் படிக்காத இலக்கணங்களே இல்லை, சிறந்த சிவபக்தன், சிறந்த நிர்வாகி, இப்படி எல்லா தகுதிகளும் இருக்கக்கூடிய ராவணன் ஒரு நாள் தன்னுடைய புஷ்ப விமானத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல கைலாய மலை தென்படுது. சரி, இதை தாண்டி போயிடலாம் அப்படின்னு அவர் நினச்சி அதை தாண்ட முற்படும் போது அங்கே நந்தியம்பெருமான் குறுக்கிட்டு, ராவணா, இது சிவபெருமான் உமாதேவியாரோடு வீற்றிருந்து உயிர்களுக்கு அருளும் கைலாய மலை, யாரும் இதை தாண்டியோ இதுக்கு மேலேயோ போகக்கூடாது, அதனால் நீ இதை வலமாக வந்து போ அப்படின்னு சொல்கிறார். இப்போது ராவணன் கொஞ்சம் எரிச்சல் அடைகிறார். என்ன இது, இந்த மலை என் பாதையில் குறுக்கிடுது, நான் ஏன் இதை சுற்றிக்கிட்டு போகணும், இதை தாண்டி தானே போகக்கூடாது, சரி இந்த மலையை எடுத்து கொஞ்சம் அந்த பக்கமாக வச்சுட்டு நான் என் பாதையில் போகிறேன் அப்படின்னு சொல்லி புஷ்ப விமானத்துலேருந்து இறங்கி அந்த மலையை எடுக்க முற்படுறார். ராவணன் வந்து ஒரு அரக்கன். அவனுடைய பற்கள்லாம் பிறை போல வளைந்த பற்கள், ரொம்ப வலிமையானவை. அவனுக்கு 10 தலை, அவனுக்கு 20 கைகள், அப்படின்னா 20 தோள்கள். அந்த தோள்களை பற்றி சொல்லும்போது மலை போன்ற தோள்கள் அப்படின்னு அதை உருவகப்படுத்துகிறாங்க. இப்போ ராவணன் வந்து தன்னுடைய 20 கைகளாலேயும் அந்த மலையை தூக்க முற்படுறார். கொஞ்சம் தூக்கவும் செய்கிறார். அதாவது 20 மலை போன்ற தோள்களால் ஒரு மலையாகிய கைலாயத்தை தூக்குறார். இப்படி தூக்கும்போது அந்த கைலாய மலை லேசாக நடுங்குது. அப்போ அந்த மலையில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள்லாம் என்ன இப்படி மலை நடுங்குதுன்னு சொல்லி பயந்து போகிறாங்க. இதையெல்லாம் சிவபெருமான் பார்க்குறார், என்ன நடக்குது? ஓஹோ, ராவணன் வந்து கைலாய மலையை தூக்க முயற்சி பண்ணுறார் போல் இருக்கு, சரி அப்படின்னு சொல்லி தன்னுடைய கால் பெருவிரலால் லேசாக ஒரு அழுத்த அழுத்திட்டு விட்டுறார். மிதிக்கெல்லாம் இல்லை, கால் பெருவிரலால் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறார். இந்த அழுத்தம் கொடுத்த உடனே அந்த கைலாய மலை அப்படியே கீழே வேகமாக இறங்குது. இப்போ ராவணன் அதை தூக்கிக்கிட்டு இருக்கான் இல்லையா, அவனுடைய தோள்களெல்லாம் இற்று வீழுமாறு சட்ட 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 சட்டன்னு இறங்கும்போது அவருக்கு என்ன பண்ணனே தெரியல. அவன் தன்னுடைய அந்த பிறை போன்ற பற்களெல்லாம் வெளியே தெரியும்படியாகவும் அதெல்லாம் உதிர்ந்து போகும்படியாகவும் ஓன்னு அலறிக்கிட்டு அப்படியே மூர்ச்சையாகி கீழே விழப்போகிறான். அதனால் தாங்கவே முடியல, என்ன செய்யனே தெரியல. அந்த சமயத்தில் வாகீச முனிவர் அங்கே வந்து, ராவணா நீ தான் சகல கலைகள்லையும் தேர்ச்சி பெற்றவனாச்சே, நீ சாமகானம் பாடு, இறைவன் சாமகான பிரியன், அவர் உன்னைய மன்னிச்சு உனக்கு அருள் கொடுப்பார்னு சொன்ன உடனே தன்னுடைய தலை கை நரம்புகளெல்லாம் வச்சு ஒரு வீணை பண்ணி உடனே சாமகானம் பாடுறார். இந்த சாமகான இசையை கேட்டு மகிழ்ந்த சிவபெருமான் ராவணனுக்கு பல்லாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய நாளும் சந்திராகாசம்ங்கிற வாளும் யாராலும் அழிக்க முடியாத வரங்களையும் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத ஞானசம்பந்த பெருமான் பொலியும் மால்வரை புக்கெடுத்தான் புகழ்ந்தேத்திட வலியும் வாளொடு நாள் கொடுத்தான் மங்களக்குடி புலியின் ஆடையினான் அடி ஏத்திடும் புண்ணியர் மலியும் வானுலகம் புகவல்லார் காண்மினே அப்படின்னு மங்களக்குடி தேவாரத்தில் நமக்கு இதை அருளி செய்கிறார். இப்போ ராவணனால் அவருடைய கட்டை விரல் சிறிது அழுத்தத்தை தாங்க முடியலங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் இங்கே ஒரு வயதானவர், ரொம்ப வயதானவர், அவருக்கு ஒரு 75லேருந்து 80 வயசுக்குள்ளே இருக்கும். அப்படிப்பட்டவர் சிவபெருமானுடைய 2 திருவடிகளையும் தூக்கிக்கிட்டு அவர் ஊர் ஊராக போகிறார், வேற யாரும் இல்லை. தொண்டுன்னு சொன்னாலே சைவத்தில் எல்லாருக்கும் யாரை நினைவுக்கு வரும்? அப்பர் பெருமான் தான். அவருடைய வாக்காலேயே இதை பெருவிரல் இறைதான் ஊன்ற பிறையெயிறு இலங்க அங்காந்து அருவரை அணைய தோளான் அரக்கன் அந்த அலறி வீழ்ந்தான் இருவரும் ஒருவனாய உருவமங்குடைய வள்ளல் திருவடி சுமந்து கொண்டு காண்க நான் திரியுமாறே அப்படின்னு நாலாம் திருமுறையில் நமக்கு அருள் செய்கிறார். இந்த பாட்டில் கைலாயத்தை ராவணன் தூக்கும்போது சிவபெருமான் பெருவிரல் நுனியினால் லேசாக அழுத்தம் கொடுக்குறாரு. பெருவிரல் இறைதான் ஊன்றங்கிறார். இறை என்பதற்கு சிவபெருமான்னு ஒரு பொருள் கொள்றதோட இறைன்னா சிறிது கனப்பொழுது, அதாவது சில நொடி பொழுது அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ லேசாக காலை வச்சு சில நொடிகள் தான் அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குறார். பிறையீர் அங்காந்து அறுவரை அணைய தோளான் அலறி வீழ்ந்தான்கிறார். தன்னுடைய பிறை போன்ற பற்கள் வெளியே தெரியுமாறும் அது உதிர்ந்து போகுமாறும் அலறிக்கிட்டு மூர்ச்சையாகி கீழே விழுந்தான், அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல். ஆனால் இங்கே அப்பர் பெருமான் இருவரும் ஒருவராய, அதாவது பிரம்மா விஷ்ணு ஆகிய ரெண்டு பேரையும் தன்னுடைய திருமேனிக்குள் அடங்கும்படி செய்தவர் அப்படின்னு ஒரு பொருளும் இருக்குது. ஏகபாத மூர்த்தின்னு நம்ம கோயில்களெல்லாம் பார்க்குறோம். இன்னொன்று உமையொரு பாகனாக இருக்கார். அப்போது உமாதேவியை இடப்பாகத்தை கொண்டவராகவும் இருந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய திருவடி சுமந்து கொண்டு காண்க நான் திரியுமாறேங்கிறார். இந்த திருவடி இவருக்கு எப்படி கிடைச்சதுன்னா, அப்பர் பெருமானுடைய வேண்டுதலுக்கு இணங்க நல்லூரில் சிவபெருமான் அவருக்கு திருவடி தீட்சை கொடுக்கிறார். அவருடைய வாக்காலேயே நனைந்தனைய திருவடி என் தலைமையில் வைத்தார் நல்லூர் எம்பெருமானார் நல்லவாறே அப்படின்னு அருள் செய்திருப்பதன் மூலமாக சிவபெருமானுடைய இரண்டு திருவடிகளையும் அப்பர் பெருமானுடைய திருமுடி மேல் சிவபெருமான் சூட்டி அருளினார்ங்கிறது நமக்கு தெரியுது. அப்போது திருவடின்னு சொன்னதுனால ஒரு திருவடியா அப்படின்னு நமக்கு சந்தேகம் வர வேண்டாம், ரெண்டு திருவடியுமே தான் குறிக்கும். ஏன்னா சூரியனை பார்த்தா கண்ணு கூசுதுன்னு சொல்கிறோம். கண்ணுங்கும் போது ஒரு கண்ணாக கூசுது, ரெண்டு கண்ணும் தான் கூசுது. ஆனால் அதை ஒருமையில் தானே சொல்கிறோம். இதை இலக்கணத்தில் பால்பகா அக்ரிணை பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருவடி சுமந்து கொண்டுன்னா ரெண்டு திருவடியும் தான் சுமந்துக்கிறார். ராவணனால் அந்த பெருவிரல் அழுத்தத்தை ஒரு கணப்பொழுது கூட தாங்க முடியாமல் அவன் மூர்ச்சையாகி கீழே விழுந்தாங்கிறாரு. ஆனால் இங்கே அப்பர் அந்த பெருவிரலை மட்டுமில்லை, அந்த விரலை தாங்கக்கூடிய திருவடி, அதுவும் ரெண்டு திருவடி, அந்த திருவடி பொருந்தி இருக்கக்கூடிய அந்த திருமேனி, அதுவும் உமையொரு பாகமான திருமேனி, பிரம்மா விஷ்ணுக்களை தன்னுள் அடக்கிய திருமேனி, இதெல்லாம் சுமந்துக்கிட்டு நிற்கலை. அவர் ஊர் ஊராக ஒவ்வொரு தலமாக போய் இறைவனை புகழ்ந்து பாடுறாராம். இப்போது அப்பரை பற்றி பார்க்கும்போது அவர் ரொம்ப வயதானவர் பார்த்தோம். அவர் உடம்பில் இருக்கக்கூடிய தளர்ச்சி, அவர் திருமேனி எப்படி மெலிஞ்சு இருந்தது, அவருடைய உடலில் அந்த நடுக்கம் இருந்ததுங்கிறதெல்லாம் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் நமக்கு அதை சொல்லோவியமாக படம் பிடிச்சு காட்டுறார். அப்படிப்பட்ட வயதான அப்பர் பெருமான் அந்த சிவபெருமானுடைய திருவடிகளை தூக்கிக்கிட்டே நடக்கிறாருன்னா என்ன ஒரு வலிமை பார்த்தீங்களா? இந்த இடத்துல நல்லூரில் சிவபெருமான் திருவடி தீட்சை கொடுத்தாருன்னா திருவடியே சிவமாவது தேரில் அப்படின்னு திருமந்திரம் நமக்கு இதை சொல்லுது. அந்த திருவடி என்பது சிவஞானம், பதிஞானம் அப்படின்னு நம்முடைய சாத்திரங்கள் நமக்கு தெளிவுபடுத்துது. அருணந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியாரில் சிவனை அவன் தன் திருவடி ஞானத்தால் சேரச் செப்புவது செயல்வாக்கு சிந்தையெல்லாம் அவனை அணுகாதென்றும் ஆதலானும் அவனடி அவ்வொளி ஞானம் ஆதலானும்னு சிவஞான சித்தியார் 9ஆம் சூத்திரம் நமக்கு தெரிவிக்குது. சிவனை அவன் தன் திருவடி ஞானத்தால் சேரச் செப்புவது. சிவபெருமான அறியணும்னா அந்த பதிஞானம் என்று சொல்லக்கூடிய திருவடி ஞானத்தால் தான் அறிய முடியும். அந்த திருவடி ஞானத்தை தான் நல்லூரில் திருவடி தீட்சையாக சிவபெருமான் அப்பர் பெருமானுக்கு கொடுத்தார். அவனடி அவ்வொளி ஞானம் ஆதலானும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறதுனால அந்த திருவடி என்பது சிவஞானத்தையே குறிக்குங்கிறது நமக்கு இந்த இடத்துல தெளிவாகுது. அப்படிப்பட்ட சிவஞானத்தை தன்னுடைய அறிவிலேயே எந்த நேரமும் வச்சுக்கிட்டு இருந்ததுனால, சிவபெருமானையே சிந்திச்சுக்கிட்டு இருந்ததுனால, அவருடைய திருவடி மறவா சிந்தையிலே இருந்ததுனால அவருக்கு அந்த வலிமை கிடைச்சது. அதனால சிவபெருமானுடைய திருவடிகளை மட்டுமல்லாமல் அந்த பெருமானையே தூக்கி கொண்டு ஊர் ஊராக சுமக்கக்கூடிய வலிமை அவருக்கு கிடைச்சது. இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ராவணனாகட்டும் அப்பர் பெருமானாகட்டும் ரெண்டு பேருமே சிறந்த சிவபக்தர்கள் தான். ரெண்டு பேருமே வழிபாடு பண்ணாங்க. ரெண்டு பேருக்கும் தெரியாத கலைகளே கிடையாது. ரெண்டு பேரும் அறிவில் ரொம்ப சிறந்தவங்க. அப்படியெல்லாம் இருந்தால் கூட அப்பர் பெருமான் தன் கடன் அடி ஏனையின் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லி தன்முனை பற்று நான்கிற செருக்கு இல்லாமல் மனதால் அவரை நினைக்கிறது, வாக்கால் அவர் புகழ பாடுறது, உடலால் அவருக்கு உளவாரப்படை கொண்டு தொண்டு செய்வது அப்படிங்கிற மூணையும் செஞ்சார். ஆனால் ராவணன் தன்முனைப்பால் இந்த கைலாய மலையே பெயர்த்தெடுப்பேன் அப்படிங்கிற செருக்கோட செயல்பட்டார். அதனால இறைவன் அவருக்கு மரக்கருணையையும் அப்பர் பெருமானுக்கு அறக்கருணையையும் காட்டினாரு. அதனால நாம் என்னதான் வழிபாடு பண்ணாலும் நிச்சயமாக தொண்டு செய்யணும். தொண்டு செய்யும் போதும் நான்கிற செருக்கு இல்லாமல் பெருமான் செலுத்துகிறார் அப்படிங்கிற எண்ணத்தோடு செஞ்சோன்னா அப்போ பெருமானே நமக்கு பெரிய வலிமையை கொடுத்து அந்த தொண்டுக்கு வரக்கூடிய இடையூறுகளெல்லாம் தாண்டி நாம் அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறனையும் நமக்கு அருள் செய்கிறார். இதையே தான் தெய்வ புலவரும் குடிசெய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும் அப்படிங்கிறார். அதாவது என்னுடைய குடியை உயர்த்துவேன் அப்படின்னு ஒருத்தர் கிளம்பி தன்னலமற்று அந்த தொண்டை செய்ய போகும்போது தெய்வம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவருக்கு துணையாக வந்து நிற்கும் அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதனால் சைவர்களாக பிறந்த எல்லாரும், இன்னும் சொல்லப்போனால் மனிதர்கள் எல்லாருமே தொண்டு செய்யணும். அதுவும் தன்னலமற்று செஞ்சோன்னா அதை முடிப்பதற்கான வலிமை இறையருளால் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு குருவருளும் திருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.